தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் ஆயத்தங்கள் தகவல் அறிந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே! இந்த காணொளியில் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கான தமிழக வெற்றிக் கழகத்தின் தீவிர செயற்பாடுகள் குறித்து முழுமையான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் விரைவில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் நோக்கில் தங்களின் காய்களை பலமாக நகர்த்தி வருகிறது. சமீபத்தில் அதன் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையிலும் இதே விடயம் உறுதி செய்யப்பட்டது. அதில், அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பரவும் தகவல்களை மறுத்து, தனித்து ஆட்சி அமைக்கும் நோக்கத்துடன் வெற்றிக் கழகம் செயல்படுவதாக அறிவிக்கப்பட்டது. தகவல்கள் மற்றும் திட்டங்கள்: டிசம்பர் மாத இறுதிக்குள் அனைத்து 234 தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்களை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பெரிய மாவட்டங்களில் இரண்டு அல்லது மூன்று மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. பெண்கள் சேர்க்கை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தில் மாற்றங்களை முன்னோடியாக கொண்டு செயல்படுகின்றனர். கட்சிக்காக உழைக்கும் நபர்களுக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்து இயக்கத்தின் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இதற்காக பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழக வெற்றிக் கழகம் எதிர்வரும் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி முன்னேறி வருகிறது. மேலும் தகவல்களுக்கு இந்த சேனலுடன் இணைந்திருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இந்த காணொளியை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும்.